அப்பா வாங்க.
உட்காருங்கப்பா.
என்னென்னமோ நாத்தம் அடிக்குது, எலிகளி செத்து போச்சா என்ன?
ஒண்ணுமில்லப்பா, சமையல் கட்டு போங்க.
ஏண்டாடே, 150 ரூபா பணத்தை வாங்கி இன்னும் 3 நாள் ஆகல, அதுக்குள்ள பணம்னு தந்தி கொடுத்துட்டிய.
இது என்ன நீங்க படிச்ச மாதிரி சின்ன பள்ளிக்கூடம் நினைச்சீங்களா? பட்டணத்து படிப்புன்னு.
நல்லா சொல்லுப்பா, எங்க அப்பா அடிக்கடி மறந்துடுறாரு.
நான் மறக்கப்படாதுன்னு தான் நீ அடிக்கடி தந்திய.
இந்த வம்பு என்னத்துக்கப்பா, நான் படிக்கிறதே நிப்பாட்டிடுறேன்.
ஐயோ நிறுத்தாதப்பா நிறுத்தாத. இந்த வயல் வேலை என்னோடவே இருக்கட்டும், உனக்கு வேண்டாம்டா மகனே, உனக்கு வேண்டாம். நீ படிச்சு பெரிய உத்தியோகத்தில் வந்து உட்கார்.
அப்படியானா உடனே எனக்கு 200 ரூபாய் பணம் வேணும். அடுத்த வாரம் எங்க பள்ளிக்கூடம் டில்லிக்கு போகுது.
பள்ளிக்கூடம் டெல்லிக்கு போதா? அப்ப நீங்க போகலையா?
பிரதர், நீங்க சொன்னது அவருக்கு புரியல. அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எஸ்கர்ஷன் போறாங்க.
இது மேல அப்ப புரியும். சுமாரா புரியாத பசங்க.
இப்ப எனக்கு 200 ரூபாய் பணம் வேணும்பா.
இது சுத்தமா புரியுது, சுத்தமா புரியுதுடா. ஏண்டா இப்படி அவஸ்தப்படுற? இந்த மடிக்குள்ள வந்து உட்கார்ந்து பாரு. ஏன் இப்படி வச்சிருக்கேன்னா, ஊருக்குள்ள முடிச்சவைக்கு பசங்க ஜாஸ்தி, அவங்களுக்கு பயந்து பத்திரமா வச்சிருக்கேன். பாத்தியா, இந்த பணத்தை அந்த மனுஷங்கிட்ட இருந்து நிலத்துக்கு உரம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
இதுவும் உரத்துக்கு தானே? அது மண்ணுக்கு, இது மண்டைக்கு.
என்னமோப்பா, அதை நம்பித்தான் நான் கஷ்டப்படுறேன். அப்ப நான் வர்றேன். நீ டெல்லியில இருந்து வந்த உடனே கடிதாசு எழுதி தந்தி கொடுத்துறாத.
தந்தினால பணம்னு பயப்படுறாரப்பா உங்க அப்பா.
தம்பி, அப்பா ஒரு 2 ரூபாய் காசு இருந்தா கூட உங்க அம்மா வந்து பட்டணத்து மஞ்சள் வேணும்னா.
சில்லறை இல்ல, இதைத்தான் மாத்தணும்.
அம்மா பஞ்சவர்ணம் ஒரு சிங்கிள் போட்டுக்கொண்டா. பஞ்சவர்ணம் சௌரியமா
நீ தானே குடிக்க வந்த, குடி.
கோச்சிக்காத, நானும் தான் உன்னை ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ தன்னந்தனியாவே இருக்கிய, உனக்கு ஒரு ஆம்பளை துணை வேண்டாம்.
அந்த கவலை உனக்கு ஏய்யா? அத பாரு.
அடே அப்பா, அவன் யாரு? மதுரை வீர மாதிரி
மாதிரி என்ன, பேரே மதுரை வீரன் தான். அவர்தான் எங்க அத்தான். ஆமா, அர்ஜுனர் வில்லோட பிறந்தாருன்னு சொல்ற மாதிரி எங்க அத்தான் கத்தியோட பிறந்தவர். அவரு நாங்க சிங்கப்பூர்ல இருந்தப்போ ஒருத்தன் தலைய சீவி இருக்காரு பாரு,
மொட்டை படிஞ்சு போச்சா?
ஒரே வெட்டு, தலை தனியா போய் உருண்டுச்சு.
அவன் என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சானா, நீ வந்து உட்கார்ந்த மாதிரி தான் அவனு வந்து உட்கார்ந்தான். நீ பார்த்த மாதிரி அவனும் ஓரக்கண்ணால என்ன பார்த்தான் அப்படின்னு லேசா சிரிச்சான். அவ்வளவுதான், சத்தத் தலை தனியா போய் விழுந்து.
அட முண்டமே, அவன் ஒன்ன பார்த்தான்.
எல்லாம் போராத காலம்.
ஆமா, நீ எப்படி இந்த கொலகாரனை கட்டிக்கிட்ட?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா.
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
இல்ல.
ஐயோ ஐயோ, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அதுதான் உங்களை பார்த்தாலே தெரியுதுங்களே.
எப்படி தெரியுது?
உன் மூஞ்சி முகர கட்டைக்கு எவன் உன்னை கட்டிக்குவேன்?
என்ன சொன்ன?
படத்தை பாரியா.
அவன் நான் ஒண்ணும் வித்தியாசமா ஒண்ணு சொல்லலாமா? ஏமா, நம்ம மதுரை வீரன் எங்க இருக்காரு?
பகலெல்லாம் மில்லுல பஞ்சு அடிப்பாரு, ராத்திரியான இங்க வந்து டீ விற்பாரு.
இங்கதான் இருக்காருங்களா?
ஆமா.
அம்மா இந்தாங்கம்மா, நான் வர்றேம்மா. அண்ணே, கடையில யாரும் இல்லைங்களா?
யாராது?
ஓஹோ, சலாம் அண்ணே, சலாம். உங்களை தெரியும் சிங்கப்பூர் தானே உங்களுக்கு?
இந்தாப்பா, உனக்கு டீ தானே வேணும்?
ஆமா அண்ணே, ஒரு சிங்கிள் போடுங்க. என்னண்ணே, ஏண்ணே நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க?
ஏன், ஏதாவது பொண்ணு ஒண்ணு இருக்கோ?
ஐயோ, நம்ம கிட்ட எதுனா நீங்க ஒண்ணு.
பின்ன என்னையா கேள்வி? ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆச்சா ஆகலையான்னு கேக்குறோம் உன் வேலையா?
அண்ணே, என்னண்ணே இதுக்கு கத்தி எடுக்கிறீங்க?
பொறுக்கி பசங்க. ஏய், மத்தியானம் பஞ்சாரத்துக்கிட்ட என்ன பேசுன?
நான் ஒண்ணும் வித்தியாசமா பேசலண்ணே. கத்தி அந்தாண்ட எடுங்க அண்ணே. அந்த பொண்ணு சொன்னுச்சு உங்களை கட்டிக்க பிரியம் இல்லைன்னு சொன்னுச்சு. நான் சொன்னேன், அவரை பார்த்தா ஆள் அழகா தானே இருக்காரு, படத்தை பார்த்தாலும் குணசாலி மாதிரி தானே தெரியுது, சும்மா கட்டிக்கமான்னு சொன்னேன்.
ஏய், உனக்கு ஏன் அந்த வேலை?
தப்பு தப்பு
ஒரு வயசு பொண்ணு ஏதோ வயிற்று குழப்புக்கு வியாபாரம் பண்ணா அவன் வந்து வம்பு வச்ச பேசுறீங்க? ஏய், நான் யாரு தெரியுமில்ல?
தெரியுதுண்ணே, சிங்கப்பூராரு தெரியுதுண்ணே.
ஜாக்கிரதை, சும்மா சீவி போடுவோம் சீவி. வாயை மூடிக்கிட்டு டீயை குடி.
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இவை மூன்றும் மனிதனை மயக்கும் மாயப்பேய்கள்.
அட இரப்பா வர்றேன்.
இறப்ப என்னது?
எவன பிச்சைக்காரன் பாடுறான், இருங்க அரிசியை போட்டு வரேன்.
ஏ, பிச்சைக்காரன் பாடுறானா? பிச்சைக்காரன் தான் இப்படி நடு வீட்டுல உட்காந்து பாடிக்கிட்டு இருப்பானா?
ஐயோ, நீங்களா பண்ணீங்க?
அப்ப அரிசி ஏகிட்ட போட்டேன்றியா? இந்தாடி வா, இந்த பக்கம் வந்து நில்லு. உன் காதுலையும் நாலு நல்ல வார்த்தைகளை போட்டு வைக்கிறேன். மண்ணாசையும்
அண்ணாசையா அப்படின்னா
அதுதான் அவன் தலையில இருக்கிற மண். அது மூஞ்சா பாரு.
அதுதான் பாத்துக்கிட்டே இருக்கீங்களே.
அது இல்லடி, நாம இருக்கிற மண்ணு, இது மேல மனுஷனுக்கு ஆசையே கூடாதுன்றார்.
மடப்பசங்க பாருங்களேன், என்ன பெரட்டியா சொத்துக்கு பேய அலைகிறான்.
ஆரம்பம்
நம்ம வீட்டு காம்பவுண்ட் சொத்துக்கு உள்பக்கமா 6 அடி மண்ணு அடுத்த வீட்டுக்காரனுக்கு சொந்தமா.
எவன் சொன்னா?
அவன் தான் சொன்னான்.
ஒரு அடி மண்ணு கூட அவனுக்கு சொந்தம் இல்ல, இந்த மண்ணு பூரா நமக்கு தான் சொந்தம்னு அடிச்சு சொல்றான் அவன்கிட்ட.
வார்த்தை இல்ல, நான் அதை சொல்லிவிட்டேங்க.
அவன் கிடக்குறான் விடுங்க. மண்ணாசை கூடாது. நீங்க படிங்க.
அடே, ஏய், கேள்வி பண்றியா நீ? உனக்கு மோட்சம் கிடைக்குமா? சண்டாளி கிடைக்காது, மோட்சம் கிடைக்காது. நிம்மி நிம்மி.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா, இங்க வா.
ஏப்பா சண்டை கிண்ட போட்டுக்கிட்டீங்களா? அம்மா ஏன் சோகமா இருக்காங்க?
ஐயா, அவன் முகமே அப்படித்தான், வயசாகி போயிருச்சுல்ல.
ஆமா, எனக்கு வயசாகி போச்சு. ஐயா இளம் காலை.
ஏ, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் இளம் காலை தாண்டி மரியா ரெண்டு பேரும் போனா ஓடி பாப்பான்.
ரொம்ப கரெக்டப்பா. யார் முன்ன வராங்களோ அவங்களுக்கு 50 ரூபாய் என்ன.
பாத்தீங்களா, நீங்க பொண்ணை வளர்த்துருக்கிற லட்சணத்தை. அப்படி ஆத்தாரையும் பந்தயம் விட்டு பாக்கலாம்ல. இது பேச்சும் ட்ரெஸ்ஸும் சகிக்கல.
உன்ன மாதிரி படுதா கட்டிட்டு வந்து நிக்கணுமா? பாவாடை எங்கடி?
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்ச. அதையும் கட்டிக்கிட்டு உங்க முன்னாடி வந்து ஆடுறேன்.
யார் பாக்குறது? வேலைக்கார பாவாடை எங்கடின்னா
நிஜமா அழைச்சிங்களா?
வெத்தலை பாக்கு வச்சு அலைச்சம்.
பாவாடை ஒண்ணும் உன் பேரை மாத்திக்கோ, இல்ல வேலை செய்யற இந்த வீட்டை மாத்திக்கோ.
இப்படி எல்லாம் வரும்னு நான் அப்பவே நினைச்சேன்.
என்ன அப்போ என்ன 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 நினைச்சேன்? இல்ல அயோக்கிய பாருங்க வராங்க. உன்னை எதுக்காக நான் கூப்பிட்டேன்?
அந்த கேள்வியை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும் நிஜமா. வணக்கம் சார்.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம்.
என்ன மங்களம் இப்படி பாக்குற? அன்னைக்கு ஏலக்கடையில
நாய்
நாய் நாய் வாங்கும் போது பார்த்தேன்னு சொல்ல, அவங்கதான் இவங்க. நல்லா பாத்துக்க, நமக்கு வேண்டியவங்க. அது அரிசி.
என்னது
ஆமா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
பிளாட்பாரத்துல பாத்திருப்பீங்க.
ஆமா.
இது இந்த பீச் ஓரத்துல.
ஓஹோ,
சில சமயம் காத்து வந்தாலும் இப்படி ஜாலி அந்த பக்கம் போவோம். நம்ம கார் கூட அங்க நிக்குமே.
ஆமாமா, வரிசையா நிறுத்தி வச்சிருந்தது.
அதுல ஒண்ணு நம்மது.
ரெண்டு ஓவல் கொண்டா. ஓவலா? உங்க அந்தஸ்த அன்னைக்கு ஏலக்கடையிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயய்ய, இது சின்ன விஷயமாச்சே, சாதாரண விஷயம். போன வருஷம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி மணி 4 பகட்டுக்கு பெயர் போன பாரிஸ் நகரத்திலே அகில உலக அற்புத நாட்டியம். கையிலே ஒரு பூனைக்குட்டியுடன் ஆடினார் ஆடினார், பம்பரம் போசோடு மாறினார். நோக்கினார், எடுத்தார் பூனைக்குட்டியை, விட்டார் ஏலத்துக்கு. அவன் கைப்பட்ட பூனையை வாங்குவதற்கு போட்டி போட்டி போட்டா போட்டி விலைகள் மிகம் போல ஏறின.
என்னய்யா கதா காலட்சேபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? கடைசியில பூனை குட்டிய ஏலத்துல எவ்வளவு தான் எடுத்தாங்க?
20,000.
20,000. ஐயா, நீ சொல்றது பூனையா ஆனையா?
பூனை.
பூனையா? எந்த கிறுக்கு பாயா வாங்கினா?
இவன் தான் இவர்.
இவர் வாங்கியிருப்பாரு. இவர் அந்த 20 40 கூட வாங்கலாம்.
நான் தான் வாங்கிருக்கேன் 20,000க்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, வந்து என்னால தாங்க முடியல.
சீக்கிரம் வந்துருங்க.
அந்த ரகுநாதன் பிள்ளை நம்ம உண்மையிலேயே பணக்காரன் நினைக்கிறா போல் இருக்கு.
அது இருக்கட்டும், அந்த ஆளுக்கு சொத்து என்ன தேரும்?
வீடு வாசல் கார் நிலம் எல்லாம் சேர்த்து ஒரு 10 லட்சம் ரூபாய் தேவை.
கடன் 15 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா
கடன் கொடுத்தவல்ல அதை பத்தி கவலைப்படணும். நமக்கேன்றத ராட்சதை சுருட்ட வேண்டியதுதானே.
யோ, எங்க அனாவசியமா பேசக்கூடாதுன்னு போர்டு போட்டுருக்குல்ல.
அவசியமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
ஒரு சிங்கிள் டீ 2 கிளாஸ்ல கொண்டா.
அதுக்கும் கடன் சொல்ல மாட்டியே.
பேரு தான் பிளாட்பாரம் தெரியுமில்ல? என்ன நினைச்சுட்ட நீ? இந்தா வாங்கிக்க, அட்வான்ஸ்ல வாங்கிக்க. பேசாத
இருப்ப ஒரணா தான் போல இருக்கு.
பேசாதே.
போகடே போகடே.
ஐயோ,
இந்த இடத்துல அவன் நம்ம பார்த்தானா குட்டு வெளுத்து போடும்.
பேர பாரா பாவாடை தாவணி. அண்ணா அண்ணாத்த வாங்க, அண்ணாத்த வாங்க.
என்ன எங்க உட்காந்துருக்க?
டீ சாப்பிடலான்னு ஜாலியா அப்படி வந்தேன். சாப்பிடல சும்மா சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல சார், சரி வேண்டாம் வருத்தப்படுவேன். ஐயோ, உங்க எஜமானுக்கு அடிச்சதியா லட்சி?
என்னது
உங்க எஜமா நம்ம எஜமா வீட்டுக்கு மருமக பிள்ளையா வரப்போறாரியா?
நிஜமா?
ஆமாய்யா.
யார் சொன்னா?
யார் சொல்றது? எங்க எஜமா பேசிக்கிட்டு இருந்தாரு, காதுல வாங்கினையா. ஆமா, இப்ப அவரு எங்க?
அவரா? அது பெரிய இடம்னு. இந்நேரம் கடற்கரையில சாப்பிட்டு கன்னி மராவில காத்து வாங்கிட்டு கார்ல போய்கிட்டு ஜம்முன்னு இருப்பாரு. போவான் வாங்க போலாம்.
உட்காரியா? போன உட்காரியா?
ஒரு முக்கியமான விஷயம் அது பாத்தியா?
என்ன என்னய்யா
வா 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 வாலு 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 வாலா வாலு நாய் வால் நாய் வால்.
வாழ எங்கய்யா மேல தெரியுது?
அட சேர்க்க செஞ்சிடலாம் பாருங்க.
சேர்க்க சுந்தரனா எங்கய்யா?
அங்க பாரு, கைக்கு நேர பாரு, கைக்கு நேர பாரு.
காணுமையா.
அங்க கைக்கு நேர பாருங்க. பையன்
காக்காவை பிடிச்சிட்டு சேர்க்க சுந்தரனா?
கண்ணாடி நீ கண்ணாடி போட்டுக்கோ, அது போய் ரொம்ப நேரம் ஆகி போச்சு.
காக்கா பறக்குதியா?
இப்ப போய் பாக்குறேன். பீடி வச்சிருக்கியா?
இல்லையா, துண்டு பீடி தான் இருக்கியா?
என்கிட்ட ஏதாவது இருக்கு. சரி சரி போ.
என்னம்மா பஞ்சவர்ணம், என்ன நம்ம கிட்டயே படா டூப் படிக்கிறிய?
யோ, சூப்புக்கு பண்ண எகரிட்டன் டாப்பு.
அட சரிதான், சும்மாருமா. என்னமோ உங்க அத்தான போய் பிரமாதமா பேசினேன். அவன் நேத்து என்ன பார்த்த உடனே வாத்தியாரே அப்படி முடியாது காலை கட்டி புடிச்சுக்கிட்டான்.
அவருக்கே நீங்க வாத்தியாரா?
ஆமா, என்ன கேள்வி கேக்குற? மவுண்ட் ரோடு ரவுண்டானாவளை என்ன பார்த்துட்டு மிரண்டான். விட்டேனாலு அப்படியே கடகடான்னு உருண்டான். அவனை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற, அவனை கேட்டா இந்த அடங்காப்படாரி எவன் கட்டிக்கு வாங்குறான்?
அப்படியா சொன்னாரு?
அதெல்லாம் அவனை போய் கேட்டுக்கிட்டு இருக்காத, பயந்தாங்குழி பய விடு.
நீங்க சொன்னா சரி.
இது என்ன?
இத உட்லண்ட்ஸ்ல இருந்து நல்ல டீ வாங்கிட்டு வர சொன்னேன்.
இது ஏன் உன் கடை டீய நீ குடிக்கிறது இல்லையா?
இத மனுஷன் சாப்பிடுவானா?
ஒரு வருஷமா நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.